விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் வந்து இப்போ பார்க்க வந்திருக்கிறது ஒரு மூணேகால் ஏக்கர் தோட்டங்க. இப்போ தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு அடி மண் தடத்தில் ஒரு நூறு அடிக்கு போனோடனே காடு ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. இப்போ இந்த காட்டில் வந்து இந்த தோட்டத்தில் வந்து என்னென்ன தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்கிறதெல்லாம் சொல்லிடுறாங்க. மொத்தம் மூணே கால் ஏக்கருங்க. இதில் வந்து ஒன்றே கால் ஏக்கர் வந்து ஒருத்தருது, ரெண்டு ஏக்கர் ஒருத்தருது, ரெண்டு அட்ஜாயிண்ட்டுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடுக்குறாங்க. ஒன்றே கால் ஏக்கர் வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். ஆனால் ரெண்டு ஏக்கரா வந்து தனியாக வாங்கினா கொஞ்சம் தடை பிரச்சனை. அதனால் மூணே கால் ஏக்கரா சேர்ந்து வாங்கினா தான் நம்மளுக்கு முழுசாக இருபத்தி மூணு அடி தடம் முழுசாக வந்துடுங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு இந்த வாழைக்காடு, இந்த தென்னந்தோப்பு, இதுவும் இப்போ இந்த மஞ்சக்காடு தெரியுதுங்களா, இதுவும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டிகிட்டு வரேங்க. தனித்தனியாகவே எல்லாம் சொல்லிடுறேன். இப்போ இந்த தளம் தெரியுதுங்களா, இந்த தளத்துலேருந்து இந்த பக்கம் இது வந்து ஈசானி மூலை இழுத்த மாதிரி வந்துடுது. இந்த ஒன்றே கால் ஏக்கரில் பார்த்தீங்கன்னாங்க காய்ப்பு மரம் வந்து ஒரு ஐம்பது மரம் காய்ப்பு மரம் வந்துடுங்க. தென்னை மரம் ஒரு பத்து பாஞ்சு வருஷ மரம் அந்த மாதிரி இருக்குங்க. அது போக உள்ளே வந்தெல்லாம் வாழை போட்டு விட்டுருக்கிறாரு. இப்போ இதிலிருந்து நேராக வந்து மறுபடியும் இப்படி போயிடுதுங்க. இப்படி நேராக இந்த வரப்பு வந்து இப்படியே ஒரே நேர் போய் அந்த தென்னை தோப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்கும் ஒரே நேர். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு மேப்பில் வந்து கொப்பு வாய்க்கால் கன்னி வாய்க்கால் வந்து ஒரு மேப்பில் காட்டுங்க. ஆனால் அது வந்து அவங்க சொந்த காட்டுக்குள்ளே போகிறதுனால அவங்க அதை அழிச்சிட்டாங்க. மேப்பில் ஆனால் கண்டிப்பாக வரும், ஆனால் உபயோகத்தில் இல்லைங்க. இந்த நேரு ஒரே நேராக போயிடுதுங்க. இந்த மரத்தை இந்த தென்னை மரம் காய்ப்பு மரமெல்லாம் வந்து இதுக்கு சேர்ந்ததாங்க. ஒரு குபேர மூலையில் காட்டிடுறேன்.
இதுக்கு முன்னாடி வந்துங்க இந்த ஒன்றே கால் ஏக்கர், ஒரு ஏக்கரா பதினாறு சென்ட்டுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. அப்போ வந்து இந்த ஒன்று பதினாறு மட்டும் தனியாக தர மாதிரி இருந்துச்சு. இப்போ அட்ஜாயிண்ட்லேயே ரெண்டு ஏக்கராவும் சேர்த்து தரதுனால இப்போ மூணே கால் ஏக்கராவும் சேர்ந்து ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் காஞ்சி கோயில் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு வந்து இதுதான் குபேர மூலைங்க. குபேர மூலையில் எதுவும் கட் ஆகலை, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இதிலிருந்து வந்து இந்த ஒரு வயல் முறையாக அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, இது ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே வருங்க. இதெல்லாம் சேர்த்து தான். இதிலிருந்து நேராக போய் அது வந்து இந்த காட்டுக்கு வாய் மூலை. இதில் இந்த ஒன்றே கால் ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறும் ஒரு சர்வீஸ் தனிப்பட்ட முறையில் வந்துடுங்க. அதுபோக தென்னம்பிள்ளை தென்னை மரம் வந்து ஐம்பது மரம் காய்ப்பு மரம், மீதி ஒரு ஐம்பது மரம் வந்து ஒன்றரை வருஷ பிள்ளைங்க. இதை பார்க்குறீங்களே, இதெல்லாம் தான் இந்த தென்னம்பிள்ளை கடைசி அந்த அந்த புளியோடு சரிங்க. அந்த புழுதிக்காடு அது இல்லை. இந்த வயல் வந்து ஒரே நேராக போய்க்குது, நீலியாக போயிடுது. நீலியாக போய் கிழக்கு மேற்கிருந்து கிழக்க நீலியாக போய் மறுபடியும் வந்து ஜலமூலையில் கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துடுது. நம்ம ரோட்டிலேருந்து வந்தோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து இழுத்த மாதிரி வந்துடுது. காட்டுக்கு மேற்கு சைடு வந்து கம்பி வேலி போட்டிருக்குதுங்க. இதுதான் வந்து எல் இந்த காட்டுக்கு எல்பிபி தண்ணியும் பாயுங்க. இந்த எல்பிபி வந்து வாய்க்கால், பெரிய வாய்க்கால் பக்கத்தில் தான் இருக்குது. எல்பிபி வாய்க்கால் இதில் வந்து தண்ணி வந்து காட்டுக்கு பாய்ஞ்சிக்கிற அளவுக்கு எல்லா வசதியும் இருக்குது. இந்த காட்டுக்கு கிணறு வந்து இந்த ஒன்றே கால் ஏக்கருக்கு மட்டும் தனி ஒரு கிணறு சர்வீஸ்ன்னு சொன்னாங்கல்ல, இது வந்து அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இந்த கிணத்துக்கு உண்டானது. இந்த கம்பம் பக்கத்துலேயே இருக்குது, காட்டுக்குள்ளேயே இருக்குது. இதுக்கு உண்டான கிணறு இதுதாங்க. இதுக்கு உண்டான கிணறு தண்ணி இருக்குது. பெரிய வாய்க்காலுக்கு இதுக்கு ஒரு முந்நூறு அடி தூரம் தாங்க. அதனால் இங்கே தண்ணி ஏரியா பிரச்சனை இல்லை.
இந்த ஒன்றே கால் ஏக்கர் வந்து இந்த வரப்புலேருந்து ஒரே நேர் அப்படியே முடிஞ்சுக்குது. இந்த மஞ்சக்காட்டு ஒழுக்கத்துலேருந்து இப்போ கீழே வந்து அட்ஜாயிண்டே வந்து இந்த ரெண்டு ஏக்கராங்க. இப்போ நாம் பார்த்துட்ருக்குறோம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஏக்கரை வந்து அட்ஜாயிண்ட்டு அப்படியே. இப்போ மூணு ஏக்கர் ஏக்கரா மொத்தமாக வாங்கும்போது இந்த கிணறு வந்துடுதுங்களா, தண்ணி தெரியுதுங்களா? நல்லா கிணறு, பெரிய ஆழமான கிணறு. இந்த கிணறு தனி சர்வீஸு. அது போக இந்த ரெண்டு ஏக்கராவில் காடு ஒரே இனந்தாங்க. ஆனால் தனித்தனி ஓனரு. ரெண்டு ஏக்கராவுக்கு ஒரு ஓனரு, ஒன்றே காலுக்கு ஒரு ஓனரு. ஆனால் ரெண்டு பேரும் கொடுக்குறது தான். நம்ம ஒன்றாவே வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு ஏக்கராவுக்கு உண்டான குபேர மூலை பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோங்க. காடு ஃபுல்லாக மஞ்சள் போட்டுக்கிறாங்க. இதுலேயும் தென்னை மரம் வந்து நல்லா இப்போ தான் காய்ப்புக்கு வந்துருக்குது. இதுலேயும் ஒரு நூற்றி ஐம்பது மரமாட்டம் இருக்குது. நூறு மரம் கேரண்டியாக இருக்குது. இதாங்க குபேர மூலை. இதிலிருந்து அந்த வாழை தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் போய் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா காஞ்சி கோயில் ஏரியாவிலெல்லாம் வந்து தோட்டம் கிடைக்கிறது சிரமம். புதுசாக ஒரு வாரம் வந்திருக்குது. மண்ணெல்லாம் நல்ல மண்ணுங்க, அருமையான மண். இதோடு வந்து இது ஒரே நேராக போய்க்குதுங்க. நேராக உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெண்டு ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ரெண்டு போரு. கிணத்துக்கு தனி சர்வீஸு, போருக்கு தனி சர்வீஸு, ரெண்டு சர்வீஸு. ஆனால் ரெண்டுலேயும் சரிபாதி கூட்டுங்க. இதுக்கு அந்த ஒன்றே கால் ஏக்கருக்கு தனிப்பட்ட முறையில் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதிலிருந்து வந்து ஜலமூலைக்கு ஒரே நேராக போகுது. உங்களுக்கு ஜலமூலை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கே காட்டினுடைய கிணத்தை பார்த்துடலாம். பாருங்கள், இதுதான் கிணறு. தண்ணி போர்லேருந்து ஊற்றிட்டு இருக்குது. தண்ணியெல்லாம் மேலேயே கிடக்குது. என்னென்னா பாம்பேரி கட்டாத கிணறு. மற்றபடிக்கு கிணறுலாம் நல்லா ஆழமான பழைய காலத்து கிணறு. நல்லா பூர்வீக சொத்துங்க. காட்டுக்காரட்டே இருக்குது, கை மாறாமல் இருக்குது. இதுக்குண்டான சர்வீஸு, அந்த சொட்டு நீர் செட்டிங்ஸ் இதெல்லாம் பார்க்குறீங்க. காடு முழுசும் செட்டிங்ஸ் தான் போட்டிருக்குது. சொட்டு நீர் செட்டிங்ஸ் தான் போட்டிருக்குது.
உள்ளே வந்து தென்னை மரம் வந்து எல்லாம் காய்ப்பு மரம் தான். இல்லை கணக்கான வயசு, ஒரு ஆறு வருஷம் அந்த ரேஞ்ச் தான் வரும். பாருங்கள், எல்லாம் பார்த்தா பாலை விட்டுருக்குது. உள்ளே வந்து காட்டுக்குள்ளேயே மஞ்சளும் போட்டுக்கிறாங்க. இப்போ காஞ்சி கோயில் ஏரியானா காஞ்சி கோயிலேருந்து பெருந்துறை ரோட்டிலேருந்து மெயின் ரோட்டிலேருந்து உள்ளே ஒரு கிலோமீட்டர் தூரம் கட் ரோட்டில் வந்து கட் ரோட்டிலேருந்து இருபத்தி மூணு அடி தளத்தில் ஒரு நூறு அடிக்கு வந்தால் காடுங்க. காடெல்லாம் ஒரே மட்டமாக இந்த ரெண்டு ஏக்கரா வந்து ஒரே தட்டமாட்டம் வந்துடுது. அந்த ஒன்றே கால் ஏக்கரா வந்து இந்த ரெண்டு ஏக்கரா கூட கொஞ்சம் உயரமாக இருக்குது. இந்த வாழைக்காடு ஒழுக்கத்துக்கு தாங்க. வாழைக்காடு வந்து பக்கத்து காடு. நம்மளுக்கு இந்த மஞ்சள் தென்னை மரம் இருக்குது, அதோட சரி. இதுதாங்க ஜலமூலை பகுதி, ஈசானி மூலை. இந்த மூலை கட்டாகலை, இந்த புள்ளியோடு சரிங்க. இதிலிருந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அக்னி மூலைக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரே நேரு. நம்ம அக்னி மூலையிலிருந்து தான் வந்தோம். இப்போ மறுபடியும் வந்து வாயு மூலைக்கு போகிறோம். இந்த காட்டிலேயே வந்து ஜலமூலை சைடில் பக்கத்து காட்டுக்காரர் கிணறு ஒன்று இருக்குது பாருங்கள். இது பக்கத்து கிணறு, பக்கத்து காட்டுக்கு உண்டான கிணறு. காடெல்லாம் வந்துங்க சச்சதரமாக வந்துடுது. ரெண்டு ஏக்கரா எந்த குறைபாடுகளும் இல்லை. பக்கத்து காட்டுக்காரர் வந்து அதில் மஞ்சள் போட்டுக்கிறாங்க. மஞ்சளெல்லாம் பாருங்கள், பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது வந்து பக்கத்து காடுங்க. உங்களுக்கு உதாரணத்துக்காக காட்டுறேன். நான் பார்க்க வந்தது கம்பி வேலிக்கு இந்த பக்கம் இருக்கிறது. இதிலிருந்து ஒரே நேரு. அப்புறம் இதில் ரெண்டு போர் இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன். ரெண்டு போரையும் காட்டிடுறேன் பாருங்கள். இதில் பாதி அளவுக்கு வந்து மஞ்சள் போட்டுக்கிறாங்க. இந்த மஞ்சள் போட்டுக்கிற இடத்துல தென்னை மரம் அதிகமாக இல்லை. அந்த பக்கம் மீதி எல்லாமே தென்னை மரம் ஃபுல்லாக எல்லாம் காய்ப்புக்கு வந்துருச்சு. போர் வந்து ரெண்டு போர், ஒன்று வந்து அந்த இடத்துல இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த சர்வீஸு அந்த இடத்துல போர் தெரியுதுங்களா? அது ஒரு போரு. இங்கே பக்கத்துலேயே பாருங்கள், பத்துக்கால ஒரு போர், இது ஒரு போரு. கிணறு நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க.
இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி மூணு அடி தடம் வந்து நாம் வந்து இந்த தடத்தில் நாம் இந்த ரோட்டில் இருந்தால் வந்தோம். முதல் வீடியோ ஸ்டார்டிங் வந்து அந்த ரோட்டிலேருந்து வந்தோம். வந்துட்டு நாம் இந்த வழியாக போயிட்டோம். இப்போது இந்த காட்டுக்கு வந்து இப்படி இறங்கிக்கிற மாதிரி இதுதான் வழி, இப்படி இறங்கிக்கலாம். இதுதான் காட்டினோட அமைப்புங்க. மூணே கால் ஏக்கர் ஒரே இனமாக இருக்குதுங்க. குபேரம் மூலம் இழுத்த மாதிரி வந்துடும், ஜலம் மூலம் இழுத்த மாதிரி வந்துடும். எந்த குறைபாடுகளும் இல்லை. இந்த காட்டினோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒன்றே கால் கோடி ரூபா சொல்கிறாருங்க. மொத்தம் மூணு மூணே கால் ஏக்கருங்க. வந்து ரெண்டு ஏக்கர் அஞ்சு சென்ட் ஒன்று, ஒரு ஏக்கர் பதினாறு சென்ட் ஒன்றுங்க. மொத்தம்லாம் சேர்ந்தோம்னா மூணு ஏக்கரா இருபத்தி ஒரு சென்டாட்டம் வருது. ஒரு ஏக்கர் விலை வந்து ஒன்றே கால் கோடி சொல்கிறாங்க. நேரில் வாங்க, காடு பிடிச்சிருந்துச்சின்னா உட்காந்து பேசுவோம், ரேட்டு குறையும். இந்த காஞ்சி கோயில் ஏரியாவில் ரேட்டு வந்து என்ன ரேட்டுக்கு போயிட்டுருக்குது, மார்க்கெட் ரேட்டுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஏரியா வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து தோட்டப்பகுதிங்க. வாழை, கரும்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இப்படின்னு எல்லாமே தோ தோட்டப்பகுதி. இந்த தோட்டத்திலிருந்து முந்நூறு அடிக்கு அந்த பக்கம் பெரிய வாய்க்கால், எல்பிபி வாய்க்கால் இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கும் வராது. இந்த காடு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காடு தோட்டம் உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.